நெகிரி செம்பிலான் மாநில அளவிலான தமிழ் பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் சங்க கால்பந்து சுழல் கிண்ணப் போட்டியில் பெனால்டி மூலம் கோல்கள் போட்டு லாடாங் செனாவாங் தமிழ் பள்ளி அணியை வீழ்த்தி வெற்றி சுழல் கிண்ணத்தை லோராங் ஜாவா தமிழ் பள்ளி தட்டி சென்றது. இங்கு பண்டார் ஸ்ரீ செண்டாயனில் அரேனா IRC விளையாட்டு அரங்கில் IRC club ஆதரவுடன் பண்டார் ஸ்ரீ செண்டாயன் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க ஏற்பாட்டில் அதன் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் லோகநாதன் முனியாண்டி தலைமையில் இப்போட்டி முதல் முறையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்போட்டியில் இரண்டாம், மூன்றாம் இடங்களை முறையாக லாடாங் செனாவாங் தமிழ் பள்ளி மற்றும் கான்வென்ட் தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க அணிகள் வெற்றி கொண்டது. இதனிடையே இப்போட்டியின் சிறந்த ஆட்டக்காரராக லாடாங் செனாவாங் தமிழ் பள்ளி பெற்றோர் தியாகு பலராமன், சிறந்த கோல் கீப்பராக அதே பள்ளியைச் சேர்ந்த பாலன் அர்குணன் மற்றும் அதிக கோல் அடித்த கால்பந்து வீரராக லோராங் ஜாவா தமிழ் பள்ளியைச் சேர்ந்த நஷாருடீன் மாமூட் ஆகியோர் தேர்வு பெற்றனர். முன்னதாக இப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன், தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள் மாநில அளவில் ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கு எடுத்துள்ள இந்த முயற்சி சிறப்பானது என ஏற்பாட்டாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார். இதன் வழி மாநில அளவில் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையை அமைக்குமாறு இதன் ஏற்பாட்டுக் குழுவினரை அவர் கேட்டுக் கொண்டார். இதன் வழி மாநில அரசு ஆட்சிக்குழுவில் தனது தலைமையில் இயங்கும் நெகிரி செம்பிலான் தமிழ் பள்ளி மேம்பாட்டு நடவடிக்கை குழுவில் அச்சங்கத்தின் பிரதிநிதி இடம்பெற ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும், அதன் வழி இம்மாநில தமிழ் பள்ளிகளின் கல்வி வளர்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என அருள்குமார் நம்பிக்கை தெரிவித்தார். போட்டியை நிறைவு செய்து வைத்து பேசிய ஓம்ஸ் குழும தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் ப. தியாகராஜன், நாட்டின் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு அவற்றின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் பள்ளி மேலாளர் வாரியமும் இரு கண்கள் என்றார். அவ்விரு தூண்களும் தான் தமிழ் பள்ளிகளின் அஸ்திவாரத்தின் பலம் என குறிப்பிட்ட அவர், அவை பலம் பொருந்திய அமைப்புகளாக உருமாற வேண்டும் என அறிவுறுத்தினார். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இந்த கால்பந்து போட்டி திட்டத்தின் முயற்சியாகும் என கூறினார். இப்போட்டியை தேசிய அளவில் தமிழ் பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள் நடத்த முற்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இதனிடையே இப்போட்டியை காண சிறப்பு வருகை புரிந்த பிரபல கால்பந்து பயிற்றுநர் கே. தேவன், வயதை கடந்துவிட்ட நிலையில் கால்பந்து விளையாட்டில் ஈடுபடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உடற்பயிற்சி என குறிப்பிட்டார். இறுதியாக இப்போட்டி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து தமிழ் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தரப்புகளுக்கு ஏற்பாட்டுக் குழு தலைவர் லோகநாதன் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
அனைத்து தமிழ் பள்ளிகளுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையே ஒரு நல்ல ஒரு தொடர்பையும் ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு ஆரம்பமாக விளங்குகின்றது. கண்டிப்பாக இதன் மூலம் இவர்கள் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களுக்கு இடையே எப்படி கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம். கண்டிப்பாக ஒரு சில பள்ளிக்கூடங்களில், பெரிய பள்ளிக்கூடங்கள் குறிப்பாக பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் மூலம் சில தமிழ் பள்ளிக்கூடங்கள், குறைந்த மாணவர்கள் இருக்கின்ற தமிழ் பள்ளிக்கூடங்கள் அல்லது வசதிகள் குறைவாக இருக்கின்ற தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு எப்படி வந்து இந்த இயக்கம் மூலமாக அவர்கள் வந்து உதவி செய்ய முடியும். உதவி என்பது பணம் மட்டும் கிடையாது. ஆனால் சில கருத்துகள் பரிமாற்றம், சில வசதிகள், நம்மிடையே இருக்கின்ற வசதிகளை அவர்களிடம் பரிமாறிக்கொள்வதன் மூலமாக அனைத்து தமிழ் பள்ளிகளும், சிறிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, பெரிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி.
ஏற்பாட்டாளர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த காலையிலிருந்து இந்நாள் வரை நான் அந்த எல்லா விளையாட்டையும் நான் பார்த்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட கடந்த காலங்கள் ஞாபகம் வந்தது. குறிப்பாக இறுதி ஆட்டத்தில் அந்த பெனால்டி கிக் அடிக்கும் பொழுது எல்லா விளையாட்டாளர்களும் சிறப்பான அந்த பெனால்டி கிக்கை வழங்கினார்கள். என் காலகட்டத்தில் பெனால்டி கிக் அப்படின்னா அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக போகணும்பா அப்படின்னாங்க. அதே போல் இவங்க நீங்கள்லாம் ஏற்கனவே முக்கால்வாசி பேர் என் காலகட்டத்தில் விளையாண்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அதனால தான் பெனால்டி மிக சிறப்பான முறையிலே எத்தி வெற்றியை அடைந்திருக்கிறீர்கள். வெற்றி பெற்றவர்கள் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த போட்டி இத்தோடு இருந்து விடாமல் ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்க வேண்டும். இதே போல மற்ற மாநிலங்களும் இதை ஒரு உதாரணமாக எடுத்து அவங்களும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இது போன்ற விளையாட்டுப் போட்டியை நடத்த வேண்டும் என்று கூறி, இந்த வாய்ப்பளித்த ஏற்பாடுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியும் இப்போ பொதுவாக நம்ம வந்து ஃபுட்பால் இந்த மாதிரி செய்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நன்மை தான் தவிர தீமை எதுவுமே தராது. என்னென்னா முதல் விஷயம் வந்துட்டு நம்ம வெட்டரன்னாக்கா நம்ம வந்துட்டு நம்ம உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி டோர்னமெண்ட் வரும்போது இவங்க வந்து எக்ஸசைஸ் செய்கிறாங்க, இது வந்து அவங்களுக்கு நல்லது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு இவங்க கூட அவங்க சில்ட்ரன்ஸ்லாம் வருவாங்க.